வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மூன்றாம் உலகப் போர் மூன்றுமோ அப்படின்ற பயம் நமக்கு இன்னும் அதிகமாக எழற மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. யுக்ரைனையே தாண்டி பக்கத்தில் இருக்க போலந்துன்ற நாடு இருக்கு பாருங்க, அங்கே போட்டு மிசைல் ஒன்று விழுந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். யுக்ரைனுக்குள்ள ரஷ்யாவோட ஏவுகணைகள் எந்த அளவுக்கு மழையாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். 9 மாதங்கள் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் கலைபெற முடிஞ்ச மாதிரில பெருசாக போய்கிட்டே இருக்கு. யுக்ரைனுக்குள்ள மட்டும் மிசைல்ஸ் விழுந்துகிட்டு இருந்தா அண்டை நாடுகளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் யுக்ரைனை தாண்டி வேற எதனா நாட்டுக்குள்ள ரஷ்யா மிசைல் ஒன்று விழுந்துருச்சுன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? அதுவே அந்த மிசைல் விழுந்த நாடு ஒரு வேளை நேட்டோல உறுப்பினராக இருந்தா ரொம்ப பெரிய விஷயமா மாறிடும். இப்போ அப்பேற்பட்ட எஸ்கலேஷன் தான் அப்படியே அரங்கேறிக்கிட்டு இருக்கு. எது நடக்கக்கூடாது நாம் ஆரம்பத்திலேருந்து பயந்துகிட்டு இருக்கோமோ அது அப்படியே நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு இமேஜ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆக்சுவலாக இந்த இடம் தான் அந்த குறிப்பிட்ட மிசைல் விழுந்த இடமா கருதப்பட்டு இருக்கு. யுக்ரைனுக்குள்ள கிடையாதுங்க, போலந்தில். நேட்டோவில் எவ்வளோ முக்கியமான ஒரு நாடு போலந்துன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்பேற்பட்ட போலந்துக்குள்ளே தான் மிசைல்ஸ் விழுந்திருக்கு. யுக்ரைன் பார்டர் இருக்குல்லங்க, போலந்தும் யுக்ரைனும் சந்திக்கிற அந்த குறிப்பிட்ட பார்டர், அங்கே போலந்தோட ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு கிராமத்துல தான் இப்பேற்பட்ட மிசைல் விழுந்திருக்கு. அதுவும் ஒரே ஒரு மிசைல் மட்டும் கிடையாது, ஒரு சில மிசைல்ஸ் விழுந்திருக்கலாம் அப்படின்னு முதற்கட்ட தகவல் வெளியே வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 12 நகரங்கள்லையும் மேலே பார்த்தீங்கன்னா, எங்க போலந்துக்குள்ள 12 நகரங்களுக்கும் மேலே வெடிகுண்டு சத்தங்கள் கேட்டிருக்கிறதாவும் ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்த போலந்து நாட்டை சேர்ந்தவங்க 2 பேர் பலியா இருக்காங்க அப்படின்னு அமெரிக்க உளவுத்துறை இப்போ சொல்லியிருக்கு. ஏவுகணை பார்டர் தாண்டி விழுறதே பெரிய ரிஸ்க்கு, விழுந்தது சார்ந்து அந்த நாட்டை சேர்ந்த 2 சிட்டிசன்ஸ் உயிரிழந்திருக்காங்கன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, அமெரிக்கா சொல்லியிருக்கு அந்த 2 பேர் இறந்துருக்கான்னு சொல்லிட்டு, ஓகேவா? எதுக்காக இந்த விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கன்னு நான் சொல்றேன்னு கொஞ்ச நாட்கள் உங்களுக்கே புரியும். ஓகே, poland அரசு இப்போ என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நல்லா பார்த்துட்டோங்க, எங்கள் எல்லைக்குள்ளே விழுந்தது russian மேடு ஏவுகணைகள்னு சொல்கிறாங்க. அதாவது ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட மிசைல்னு அடித்து சொல்கிறாங்க அவங்க. ஆனால் கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் இப்போ வரைக்கும் இல்லைன்னு அதே poland அரசு தான் சொல்லுது. கன்க்ளூசிவ் எவிடன்ஸ்னா இப்போ குற்றச்சாட்டை நம்ம யார் வேணாலும் சுமத்திடலாம், இவ இதை பண்ணா அதை பண்ணான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குற்றச்சாட்டை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிக்கணும். அந்த அளவுக்கு சாலிடான எவிடன்ஸ் ஒன்று கையில் இருக்கணும். கிட்டத்தட்ட அந்த வழக்கோட கன்க்ளூஷன் அதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆதாரம் கிடைச்சா முடிஞ்சு போயிடுச்சுல, குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுருமே. அப்பேற்பட்ட சாலிடான எவிடன்ஸ், ஒரு கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் கையில் இல்லைன்னு poland சொல்லியிருக்கு. ஆனால் இதே poland இன்னொரு விஷயம் சொல்லுது, russian மேடு மிசைல்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு புகைப்படமும் சமூக வலைதளத்தை பயங்கரமாக ஆக்கிரமிச்சிருக்கு. வேற எதுவும் இல்லை, மிசைல் விழுந்துச்சு மிசைல் விழுந்துச்சுன்னு சொன்ன பாருங்க, அந்த மிசைல் விழுந்த இடத்துல இருந்து கிடைச்ச ஒரு துணுக்கு தான் இது. ஆக்சுவலாக இதை ஆய்வு பண்ணி பார்த்த வரைக்கும் நிபுணர்கள் சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த S-300 system இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து ஏவப்பட்ட மிசைல் தான் இதுன்னு சொல்றாங்க.
இப்போ ஒரு டவுட் வரும், S-300 Russia பயன்படுத்திக்கிட்டு இருக்க யுக்ரைன்ல, அப்பனா ரஷ்யா தான் தாக்கியிருக்காங்களோ போலந்தில் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆக்சுவலாக S-300 சிஸ்டத்தை ரஷ்யா மட்டும் பயன்படுத்தலை, யுக்ரைனும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. ரெண்டு நாடுகள் மட்டும் கிடையாது, உலக நாடுகள் பல நாடுகள்லேயே அந்த S-300 இருக்க தான் செய்யுது. இப்போ நீங்கள் யாரை சொல்லுவீங்க? இப்போ புரியுதா? கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் அப்படின்ற ஒன்று கையில் இல்லைன்னு poland எதுக்குன்னு சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு நேட்டோவோட ஒரு நாட்டை ரஷ்யா தொட்டுதுன்னா மூன்றாம் உலகப் போருன்ற அச்சம் பெருசாக வந்துடும். அதில் எந்த மாற்று கருத்தை வேணாம், கிட்டத்தட்ட உலகப் போருக்கான ஆரம்ப புள்ளியா அதை சொல்ல முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் அமெரிக்கா சும்மாவா இருக்கும், நேட்டோ சும்மாவா இருக்கும்? மீட்டிங்கை போட்டாங்க. G7 நாடுகளோட தலைவர்கள் இருப்பாங்களே, அவங்களையும் நேட்டோவோட இதர உறுப்பு நாடுகளை சேர்ந்த தலைவர்களையும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சந்திச்சிருக்காருங்க. இந்த சந்திப்புல விரிவான ஆலோசனை போயிட்டு இருந்திருக்கு. அண்ட் இதெல்லாம் தாண்டி பாதிக்கப்பட்ட நாடா இப்ப கருதப்பட்டு இருக்கு பாருங்க. ரெண்டு சிட்டிசன் இப்ப தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்ததை கருதப்பட்டு இருக்குல்ல poland. அந்த poland நாட்டோட பிரசிடென்ட் ஆண்ட்ரே டியூடா இவர்கிட்ட பைடன் அவர்கள் பேசியிருக்காங்க. இப்படி மும்முனை சந்திப்பு பெருசா போய்கிட்டு இருக்கு. இந்த G7 நாடுகளும் நேட்டோவும் சேர்ந்துச்சுன்னா இந்த உலகத்துல எப்பேற்பட்ட மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். அது பொருளாதார மாற்றமா இருக்கட்டும், டிஃபென்ஸ்லயா இருக்கட்டும், அப்பேற்பட்ட மாற்றத்தை கொண்டு வர மாதிரி தான் இந்த சந்திப்புகள் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த சந்திப்பு முடிஞ்சதுமே பைடன் என்ன சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லார் மனசுல இருந்துச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேட்டோல உறுப்பினராக இருக்க ஒரு நாடை ரஷ்யா தாக்கிடுச்சுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா எல்லா நேட்டோ நாடுகளும் ரஷ்யா போய் தாக்கிறதுக்கு ரெடியா களத்துல நிற்கும். இப்போ வரைக்கும் யுக்ரைன் போர்க்களத்துல எந்த நாட்டு ராணுவமும் டைரக்டா களமிறங்கல, அதனாலதான் உலக போர் வெடிக்காம இருக்கு. ஆனா இந்த மிசைல் பண்ற வேலையால ஏதாவது ஒண்ணு நடந்து நேட்டோ மட்டும் போர் அறிவிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும்? இந்த உலகன்ற ஒண்ணு இல்லாம போயிடுங்க. ஏன்னா ரஷ்யா கிட்ட மலை மலையா அணு ஆயுதங்கள் இருக்கு. இன்னொரு கம்பேரிசனோட சொல்றேன்னு, நேட்டோல 30 தரப்புகள் உறுப்பினர்களா இருக்கா? இந்த 30 தரப்புகளையும் சேர்த்தா எந்த அளவுக்கு அணு ஆயுதங்கள் கையிருப்பு வருமோ அதை விட அதிகமாக தான் ரஷ்யான்ற ஒரே ஒரு நாடு கிட்ட மட்டுமே அணு ஆயுதங்கள் மலை மாதிரி குவிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப எந்த நாடாலும் ரஷ்யா பகச்சிக்க நேரிடும். அமெரிக்கா இவ்வளவு தூரம் அடக்கி வாசிக்கிறான்னா மற்ற நாடுகள் எதனா பண்ணிட்டு தான் சும்மா இருந்திருப்பாங்க அமெரிக்கா. ரஷ்யான்றனால தான் இவ்வளவு தூரம் அடக்கி வாசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரஷ்யா கிட்ட மட்டும் அணு ஆயுதங்கள் இல்லாம இருந்திருந்தா ஒரு சில உலக தலைவர்களுக்கு இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு நம்ம பார்த்துருந்தோம். தூக்கில ஏத்துறதுல அமெரிக்காவுக்கு புதுசா என்ன என்னென்ன காரணங்களை சொல்லி எப்படியோ பண்ணுவாங்க, யாரை பத்தி எதை பத்தி சொல்றேன்னு புரியும் நம்புறேன். அப்பேற்பட்ட அமெரிக்கா இப்போ கொஞ்சம் பேக் அடிச்சுக்கிட்டு இருக்கானா காரணம் ரஷ்யான்ற பெரிய எதிரி முன்னாடி நிற்கிறதுனால தான். ஸோ இதனால தான் பைடன் அவர்கள் எதை அறிவிக்க போறான்னு பயத்துல எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல்ல இரங்கல் தெரிவிச்சிட்டாரு. அந்த 2 பேர் இறந்ததா சொல்லப்படுது பார்த்தீங்களா போலந்தில், அவங்க 2 பேர் மறைவு சார்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு குண்டு வெடிப்புகள் சம்பந்தமா விசாரணை நடத்தப்படும்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா அப்பயே சொன்னேன் எத்தனை சிட்டிஸ்ல வரைக்கும் சவுண்டு கேட்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு, அது சார்ந்த விசாரணை. அண்ட் அடுத்து என்ன அப்படின்றத நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு விரைவிலேயே முடிவு செய்வோம்னு சொல்லியிருக்காரு. இந்த முடிவு நெகட்டிவாக அமைஞ்சிருச்சுன்னா நம்ம முன்னாடி ப்ரெடிக்ஷனாக போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, நாஸ்ட்ரடாமஸோட ப்ரெடிக்ஷன்ஸ். அது பழிக்கக்கூடாதுன்னு தான் இப்போ வரைக்கும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கோம். அது பழிச்சிரும். இவர் மட்டும் நெகட்டிவ் எதனா முடிவு எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக அது பழிச்சிரும். பழிக்காமல் இருக்கிறது நல்லது. ஓகே, அடுத்தபடியாக ஜெலன்ஸ்கி. ஏன்னா யார் யாரோ பேசுகிறாங்க இதுலனா இவர் பேசாமல் இருப்பாரா? ஏன்னா ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் சப்போர்ட்டுக்கு நாடுகளை தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாருமே ஜஸ்ட் ஆயுதங்களை கொடுத்து சண்டை போடுன்னு சொல்கிறாங்களே தவிர எந்த நாட்டு வீரரை உள்ளே வந்து சண்டை போட ரெடியாக இல்லை. இது இவருக்கே கொஞ்சம் மனக்கசப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆரம்ப புள்ளி, நான் நாட்டோட சேர போகிறேன் அப்படின்னு இந்த மனுஷன் அவரோட திருவாயால சொன்னது மட்டும்தான். அப்படி சொன்னதுனால தான் ரஷ்யாவோட படம் யுக்ரைனுக்குள்ளே இறங்குச்சு. இவர் அந்த முடிவை எடுக்காமல் இருந்திருந்தாருன்னா ஒழுங்கா அமைதியாகவே இருந்திருக்கும் இந்த உலகம். சரி விடுங்க, ஃப்ளாஷ்பேக் போய் என்ன பிரயோஜனம். ஜெலன்ஸ்கி இப்போ என்ன சொல்றாரு, பாத்தீங்களா poland மேலேயே ரஷ்யா ஏவுகணை மழை பொழிஞ்சிருக்கு. எங்க நாட்டில் இப்படி தானே பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்குக்கும் மேலே ஏவுகணை மழையா பொழிஞ்சிக்கிட்டே இருக்காங்க ரஷ்ய தரப்பினர். அப்ப எங்களோட வழி உங்களுக்கு பெருசா புரியல, ஆனா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஏன்னா poland வரைக்கும் கை வச்சிருக்காங்க அப்படின்றாரு. எப்படி இறங்கி வர்றாரு பாத்தீங்களா? ஸோ இப்பயாவது உலக நாடுகள் புரிஞ்சுக்குங்க, ரஷ்யா இந்த போரை நிறுத்துறதுக்கு விரும்பல அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்குங்கன்னு ஜெலன்ஸ்கி சொல்றாரு. ஆக்சுவலாக இதுல எது உண்மையா இருக்கும்? ஏன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றது, நாங்க சில கண்டிஷன்ஸை முன்வைக்கிறோம், அதை யுக்ரைனியன் நெகோசியேட்டர்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க தான் அந்த சண்டையை வளர்த்துக்கிட்டே போறாங்க அப்படின்றாங்க. ஆனா ஜெலன்ஸ்கியை கேட்டா, நாங்க விரும்புறோம் போர் நிறுத்தத்துக்கு, ஆனா ரஷ்யா விரும்பல, பாத்தீங்கன்னா தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு, பக்கத்து நாடுகள் வரைக்கும் சீண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு. ஆனா இப்போ வரைக்கும் கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் கையில கிடைக்கல. அதுக்கு முன்னாடியே ஜெலன்ஸ்கி கன்ஃபார்மே பண்ணிட்டாரு, ரஷ்யா தான் தாக்குதல் நடத்தி இருக்குன்னு. யார் யார் என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டோம். இதுல யாரோட விளக்கத்தை எதிர்பார்த்து நாமெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம்? கரெக்ட், ரஷ்யா. ஏன்னா அவங்க மேலதான் குற்றச்சாட்டு விழுந்திருக்கு. அவங்களோட விளக்கமும் வெளியா இருக்குங்க. ஆக்சுவலாக இது கொஞ்சம் டைம் எடுப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா எடுக்கல. அவங்க உடனே விளக்கத்தை அளிச்சிட்டாங்க. ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அங்கிருந்து அந்த விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. அதாவது யுக்ரைனுக்குள்ள எங்களுக்கு நிறைய டார்கெட்ஸ் இருக்கு, ஆனா poland ukraine border இருக்குல்ல, அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு டார்கெட் கூட கிடையாதுன்னு ரஷ்யா சொல்லுது. ஓகே, அங்க விழுந்தது ரஷ்ய ஆயுதமே கிடையாதுன்னு ரஷ்ய பாதுகாப்புத்துறை அடிச்சு சொல்லுது. வேணும்னே பதட்டத்தை தூண்டுறாங்க, இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்டை முடிச்சு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பதட்டத்தை இன்னும் எஸ்கலேட் பண்ணி போயிட்டே இருக்காங்க அப்படின்னு ரஷ்யா குற்றம் சாட்டியிருக்கு. ரெண்டு பக்கமும் மாறி மாறி குற்றம் சாட்டுறதை நாம புதுசா பார்க்கல. பிப்ரவரி 24ஆம் தேதியிலிருந்தே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி ரைட்டு விடுங்க. இந்த நேட்டோவோட ஆர்டிகல்ஸ் இருக்குல்ல, அதை படிச்சிருக்கீங்களா? டைம் இருந்தால் படிச்சு பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும் எதுக்காக இந்த நேட்டோன்ற ஒரு அமைப்பை உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ஒரு டிஃபென்ஸ் சார்ந்த அமைப்பு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோன்ற நிதர்சனம் உங்களுக்கு புரியும். அதில் ஸ்பெசிஃபிக்காக நேட்டோவோட ஆர்டிகல் 4 ஒன்று இருக்குங்க. இது ஆக்டிவேட் ஆகலாம் அப்படின்ட்டு poland அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கு. அப்படின்னா இப்போ ஆர்டிகல் 4னா வார் நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. இந்த ஆர்டிகல் 4 எதை சொல்லுதுன்னா, இந்த நேட்டோவில் உறுப்பினர்களாக இருக்கிற நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளில் ஒரு நாட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்ற மாதிரி இருந்தாலே முன்னெச்சரிக்கை கருதி மற்ற உறுப்பு நாடுகள் கிட்ட டிஃபென்ஸ் சார்ந்த உதவிகளை கேட்பாங்க. எல்லா நாடுகளும் செய்யணும், ஒரு நாடு கூட பேக் அடிக்கக்கூடாது. அந்த ஒப்பந்தத்திலலாம் சைன் பண்ணியிருக்காங்க, ஸோ செய்யணும். அண்ட் அவசர ஆலோசனைக்கு ஏற்பாடு முழுமையாக பண்ணிடுவாங்க. இந்த டிஸ்கஷனில் என்ன முடிவு எடுக்கப்படுதோ அது ஆர்டிகல் 5ஆக மேபி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சைலண்டாக பின்னாடி வந்துடலாம். இப்போ ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, அது என்ன ஆர்டிகல் 5 ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விஷயமானு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். அதாவது மூன்றாம் உலகப்போர் ஒன்று மூலணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஆர்டிகல் 5 தான் காரணமாக இருக்கும். Collective defence and article 5 நேட்டோவோட தான். இந்த ஆர்டிகல் 5 என்ன சொல்லுதுன்னா, நேட்டோவில் உறுப்பினர்களாக இருக்கிற ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை ஏற்படுத்தின எதிரி நாடு இருக்குல்ல, அந்த நாட்டை இந்த 30 தரப்பும் சேர்ந்து போய் அடிக்கும். இன்னும் தெளிவாக சொல்கிறேன், இப்போ poland நேட்டோவில் உறுப்பினராக இருக்கிற ஒரு நாடு, ரஷ்யா வேணும்னே poland மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னா poland என்ன பண்ணும், ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ண சொல்லி கேட்கும். நேட்டோவோட சீஃப் இருக்கார்லங்க ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க், அவர் மட்டும் இந்த ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ணிட்டார் அப்படின்னா எந்தெந்த நாடுகள்லாம் நேட்டோவில் உறுப்பினர்களாக இருக்கோ அந்த எல்லா நாடுகளும் ரஷ்யாவை போய் காலி பண்ணணும். இதனால தான் சொல்கிறேன், டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நேட்டோ தான் உச்சபட்ச அமைப்பு. ஒரு நாட்டுக்கு பிரச்சனைனாலும் எல்லா நாடும் சேர்ந்து போய் அடிக்கும். அதுக்கு ஆக்டிவேட் ஆக வேண்டியது ஆர்டிகல் 5. ஆர்டிகல் 4 வரைக்கும் இப்போ வந்துட்டாங்க போலந்தோட கோரிக்கைக்கு இணங்க. ஆர்டிகல் 5 வரைக்குமே வந்துட்டாங்கன்னா ரொம்ப பெரிய ரிஸ்க்குங்க. வந்தால் என்ன ஆகும்? இது போல் நேட்டோ அறிவிச்சாலே போதும், நாங்கள் ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ணுறோம்னு அறிவிச்சாலே போதும், விளாடிமிர் புடின் சும்மாவா இருப்பார்? ஒன்று, டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குல்ல, இதை முதல்ல பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுப்பார். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் என்ன, முழு வீச்சிலான அணுகுண்டுகளை பிரயோகப்படுத்த ஆரம்பிப்பார். அது நடக்காமல் இருக்கணும்னா இது நடக்காமல் இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த நேட்டோவோட ஆர்டிகல் 5 அப்படின்றது புதுசாக இருக்கேப்பா, இதுக்கு முன்னாடி ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு தடவை தான் பண்ணியிருக்காங்க. இந்த நேட்டோன்ற அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கு. அது எது நீங்களே கண்டிப்பாக கணிச்சிருப்பீங்க. எஸ், அமெரிக்காவில் நடந்துச்சு பாருங்க 9/11 அட்டாக், அதுக்கப்புறம் தான் இந்த ஆர்டிகல் 5ன்றது ஆக்டிவேட் ஆச்சு. அதாவது அமெரிக்கான்ற ஒரு நாட்டை பயங்கரவாதிகள் டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதும், ஏன்னா இரட்டை கோபுர தாக்குதல் அதை தான் நிதர்சனப்படுத்துச்சு. ஆனால் இதிலே நிறைய தியரிஸ் இருக்குது, அது அவங்களே பண்ணிட்டான்ற மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டாங்க, நம்ம அதுக்குள்ளே போகான விடுங்க. ஆனால் அந்த தாக்குதல் நடந்து அமெரிக்காவை பயங்கரவாதிகள் டார்கெட் பண்ணான விஷயத்தை அமெரிக்கா தெளிவுபடுத்தினதுமே நேட்டோல உறுப்பினர்களாக இருக்க எல்லா நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க, டைரக்டாக களமிறங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஃப்ரேஸ் பயங்கர வைரல் ஆச்சு, பயங்கரவாதத்தில் இருந்து இந்த உலகத்தை நாம் காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஃப்ரேஸை உருவாக்குனது அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருந்தது நேட்டோல உறுப்பினர்களாக இருக்கிற எல்லா நாடுகளும். சரி விடுப்பா, சர்வதேச அரசியல் எப்படி வேணாலும் எங்க வேணாலும் மாறிக்கிட்டு இருக்கோம். பர்சனலா நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஹானஸ்டாக ரெண்டே ரெண்டு ரீசன்ஸ் மட்டும் தான் இருக்க முடியுங்க இந்த ஒரு விஷயத்துல கலைபுரத்தில். அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா அட்டாக் பண்ண போயிட்டு அந்த மிசைல் தவறுதலாக poland எல்லைக்குள்ளே விழுந்திருக்கலாம், ஒன்று. அப்படி இது நடக்காமல் இருந்துருந்துச்சுன்னா ரெண்டாவது டவுட் தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது எனக்கு.
இந்த யுக்ரைனோட ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ்லாம் இருக்குல்ல, இது பார்டர் பகுதிகளில் தான் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு அதிகப்படியாக. அப்படி இருக்கிறப்ப அங்கே இருக்கிற மிசைல்ஸ் எதுக்காக poland தாண்டி விழுந்திருக்க கூடாது? ஆனால் இது எப்படி கயிறு மேல் நடக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா S-300 சிஸ்டமை ரஷ்யாவும் பயன்படுத்துது, யுக்ரைனும் பயன்படுத்துதுன்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த ரெண்டு நாடுகளையும் கனெக்ட் பண்ணுறது ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மிசைல் தான். ஆனால் அது யார் லான்ச் பண்ணியிருக்காங்கன்றதான் இங்கே பெரிய ட்விஸ்ட்டு. ஓகே, இந்த நேரத்தில் போலந்தோட பிரைம் மினிஸ்டர் இருக்கார்லாங்க, அவர் அந்த நாட்டு மக்கள் சார்ந்த ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காப்ல. மேத்யூஸ் மாரவிக்கி என்ன சொல்றாப்ல, poland மக்கள் இப்போதைக்கு பதட்டப்படாமல் இருங்கன்னு கேட்குறாரு. எப்படிங்க பதட்டப்படாமல் இருக்க முடியும்? யுக்ரைன் பொதுமக்களுக்கு என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு செய்தி ஊடகங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இதே விஷயங்களை poland மக்களும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க. அடுத்த யுக்ரைனா ரஷ்யா கிட்ட poland மாட்டிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? இந்த பயம் பொதுமக்களுக்கு வராதா என்ன? மக்கள் எந்த அளவுக்கு பேனிக்காக இருப்பாங்கன்றது போலந்தோட பிரைம் மினிஸ்டருக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. அதான் வாலண்டியர் அவரே வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்ல, மக்களை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ற மாதிரி. இந்த நேரத்தில் மக்கள்லாம் அமைதி காத்துடுங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டே வரோம், பாதுகாப்பு பலத்தை நாங்கள் அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலக நாடுகளுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த சர்வதேச பஞ்சாயத்து தலைவனாக இருக்க ஒரு அமைப்பு ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன்ஸ் ஐநா, உள்ள வராமல் இருப்பாங்க, வந்துட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஐநான்ற அமைப்பு எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு தெரியுமா? இரண்டாம் உலகப் போரோட எல்லா விதமான விளைவுகள் இருக்குல்ல, லட்ச லட்சமா மக்கள் செத்தாங்க பாருங்க, ராணுவ வீரர்களும் சிவிலியன்ஸும். இந்த மாதிரி ஒரு கொடூர அனர்த்தம் திரும்ப மனித குல வரலாற்றுல பதிவாகிடக்கூடாது. ஸோ இந்த உலகத்துல திரும்ப ஒரு உலகப் போர் மூன்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த அமைப்பையே ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்பேற்பட்ட அமைப்பு உதயமாயிடுச்சு. ஆனா பல நாடுகள்ல உள்நாட்டு போருன்றது நடந்துகிட்டு தானே இருக்கு. தோட்டாக்கள் வெடிக்காத ஒரு நாளை நம்மளால சொல்ல முடியுமா? கிடையாது. ஸோ இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது world war ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும் கிடையாது, உலக அமைதிக்காகவும். ஆனால் அதில் முதல்ல இருக்க ஒரு கேட்டகரி இருக்குல்ல, world வாரை ஸ்டாப் பண்ணுறதுன்னு, அது ஓரளவுக்கு கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டாவது கேட்டகரி இருக்கு பாருங்க, உலக அமைதி, அது இப்போ வரைக்கும் கை கொடுக்கவே இல்லையே. சரி விடுங்க. இந்த நேரத்தில் ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ கட்டரஸ் என்ன சொல்றாப்புல, இது ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கிற விஷயமா இருக்குன்றாரு. ஏன்னா யுக்ரைனுக்குள்ள 100 மிசில் விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் போலந்தில் ஒரு மிசில் விழுந்திருக்குல்ல, அதுதான் ப்ராப்ளம். ஸோ அது எங்களுக்கு கவலை அளிக்குது. எக்காரணம் கொண்டும் பதட்டத்தை அதிகரிக்க விடக்கூடாது, விட்டுறாதீங்க ராசா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா கொஞ்சம் ஈகோ ட்ரிகர் பண்ணப்பட்டாலும், ஏதாவது ஒரு நாடு அணு ஆயுதம் சார்ந்து பிரயோகிச்சாலும் அதுக்கப்புறம் இந்த உலகம் இருக்கிறது கஷ்டங்க. ஏன்னா ஹிரோஷிமா நாகசாக்கின்னு ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகளை மட்டும்தான் நம்ம பார்த்தோம் அந்த நகரங்கள் மேலே போடப்பட்டது. அதோட தாக்கம் இப்போ வரைக்கும் மறையல. செகண்ட் world war காலகட்டத்தில் அந்த அணு ஆயுதங்கள் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்குன்னா இவ்வளோ வருஷங்கள் கடந்து வந்துட்டோம். அப்போ இந்த நவீன யுகத்தில் ஒவ்வொரு அணு ஆயுதமும் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக தான் சொல்கிறேன், இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கில் அணு ஆயுதங்கள் தேவையில்லை, சொற்ப எண்ணிக்கையில் போதும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு வாட்டி ரீகால் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பல புரிதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கண்டென்ட் சார்ந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப ஒரு விஷயம், ஒரு மீம் எங்கள் கண்ணில் பட்டுச்சுங்க. ஹாரி பாட்டர் படம் இருக்குல்ல, அதில் வர சீக்வன்ஸாக இருந்தால் இந்த ஒரு மீம் ஆக்சுவலாக பயங்கரமாக யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த மீம் இருக்குது மக்களே. இந்த கேரக்டர் அந்த 3 பசங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க, Why is it? ஏன் இதெல்லாம்? When a world war happens, it is always you three. புரியுதாங்க? அதாவது எப்பப்பெல்லாம் உலகப்போர் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குதோ அப்போ நீங்கள் 3 பேருமே அங்கே இருக்கீங்க அப்படின்றாங்க. இதில் முதல்ல தவிர்க்க முடியாத நாடு ஜெர்மனி, அடுத்ததாக poland, மூன்றாவதாக ரஷ்யா. இந்த வேர்ல்டு வாரை பற்றி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த 3 நாடுகள் சார்ந்து எதுக்காக இந்த மீமை போட்டிருக்கான்ற உண்மையும் உங்களுக்கு புரியும். நம்ம ஜெலன்ஸ்கி இருக்காரு, வாயை மூடிட்டு சும்மா இருந்தாலே இந்த கான்ஃப்ளிக்ட் முடிஞ்சிருக்கும் போல இருக்கு. இவ்வளோ மாதங்களாக கான்ஃப்ளிக்ட் நீண்டுகிட்டு போகிறதுக்கு ஜெலன்ஸ்கி வாய் நீண்டுகிட்டு இருக்கிறது ஒரு காரணமாக தான் இருக்குது. இது ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன். அதை இப்போ நடந்திருக்கிற இன்சிடென்ட்டோட உங்களுக்கு ஓமைப்படுத்துறேன்னு. ஜெலன்ஸ்கி சமீபத்தில் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? யுக்ரைனியன் சோல்ஜர்ஸோட வீரத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் கெர்சானை விட்டு ரஷ்ய வீரர்கள் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதோடு விட்டாரா இல்லையே? யுக்ரைன் வெற்றியால தான் இந்த போர் முடிய போகுதுன்னு சொன்னார். அதோடு விடலையே. கூடிய சீக்கிரமே ரஷ்யர்களை நாங்கள் யுக்ரைன்லேருந்து அகற்றிடுவோம், அதோட முதற்படி தான் இந்த கெர்சானை விட்டு நாங்கள் அவங்களை துரத்தி விட்டுருக்கோம் அப்படின்னாரு. இது கேட்குற நமக்கே கொஞ்சம் பேனிக் ஆகுது. என்னடா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு, ரஷ்யன்ஸ் எதுக்காகவும் பதிலடி கொடுக்கணும் இதெல்லாம் பண்ணிட போறாங்கன்னு. பண்ணிட்டாங்க. என்ன தெரியுமா நடந்திருக்கு? ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட் வெளியான அடுத்த சில வினாடிகள்லேயே யுக்ரைன்ல இருக்கிற மின் உட்கட்டமைப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஃபுல்லாக ஏவுகணைகள் அப்படியே மழையாக பொழியுது. ஒரே நாளில் 85 ஏவுகணைகள் அந்த யுக்ரைனோட மின் விநியோகம் இருக்குல்ல, அதை சார்ந்த மின் கட்டமைப்பு சார்ந்த ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிடுச்சு. இப்போ யுக்ரைனோட பெரும்பாலான பகுதிகள் இப்படிதாங்க தெரியுது, இருளில் மூழ்கி கிடக்குது. அதுவும் குளிர்காலம் சார்ந்து இது போலாம் பண்ணால் எப்படிங்க இருக்கும்? என்னோட இந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் ஜெலன்ஸ்கி முன்வைக்கிறாப்புல. குளிர்கால மின்னாற்றலை தடுக்கிறதுக்கு தான் ரஷ்யா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு. நான் ரஷ்யா குற்றம் சாட்டல, ஆனால் ஜெலன்ஸ்கி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் எதனா பேசி வாங்கி கட்டிக்கிட்டு கடைசியில் என்ன சொல்றாரு, எங்கள் நாட்டு மக்கள் இருளில் சாகணுன்றதா ரஷ்யாவோட எண்ணமா இருக்குன்றாரு. ராசா நீங்கள் சைலண்டாக இருந்தாலே போதும், கிட்டத்தட்ட கான்ஃப்ளிக்ட் முடியும். ஆனால் இல்லையே, பாதுகாப்பாக இருங்க மக்களே அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கியே சொல்றாரு அவங்க நாட்டு மக்களுக்கு. என்னத்த சொல்றது, இந்த ஒன்று பொதுவாக சொல்லுவாங்களே, குழந்தைய கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறான்னு, லிட்டரலாக அப்படிதான் இருக்கு. இதுக்கப்புறமாச்சும் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, எந்த அளவுக்கு இந்த poland சினாரியோ பெருசாக போக போகுது, அப்படி இல்லைனா ஒன்றுமே இல்லாமல் அப்படியே பின்வாங்கப்பட போதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எது நடந்தாலும் சரி, எண்ட் ஆஃப் the டே அணுகுண்டு மட்டும் வெடிக்கவே கூடாது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.